என்ன நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்? பா.ரஞ்சித் மாரி செல்வராஜை வெளுத்து வாங்கிய கௌதம் மேனன். ஆதி மனித வாழ்க்கை தொடங்கி இன்றைய நவநாகரிக வாழ்க்கை வரை மனிதன் கடந்து வந்த பாதையும் மனித வாழ்க்கை கண்ட கலாச்சார மற்றும் வாழ்வியல் மாற்றங்களும் எண்ணற்றவை. நிச்சயமாக கல்வியிலும் பற்பல மாற்றங்கள் வந்திருக்கலாம். அதையெல்லாம் யதார்த்தமாக கூறுகிறேன், பட்டவர்த்தனமாக கூறுகிறேன் என்ற பெயரில் திரையில் வெளியிட்டால் எவ்வளவு கேவலமாக இருக்கும் என்பதற்கு உதாரணம்தான் தங்கலான் என்கிற விமர்சனம் எழுந்தது. புரட்சி என்ற பெயரில் இனிவரும் காலங்களில் இன்னும் என்னெல்லாம் பா.ரஞ்சித் படம் எடுக்கப் போகிறார் என்கிற ஒருவித பயம் பலருக்கு ஏற்பட்டுள்ளது. தங்கலான் படத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு காட்சி அருவருப்பின் உச்சம் என்று சொல்லும் வகையில் அமைந்துள்ளது தங்கலான். புரட்சி என்கிற பெயரில் இன்றைய நவீன காலத்தில் எப்படி வேண்டுமானாலும் காட்சி வைக்கலாம் என்பதிலேயே பல்லிழித்து வருகிறது பா.ரஞ்சித்தின் முற்போக்கு சிந்தனை. மேலும் ஒரு குறிப்பிட்ட தரப்பினரை தொடர்ந்து சீண்டும் வகையில் பொது மேடைகளில் பா.ரஞ்சித் பேசி பொதுமக்கள் மத்தியில் மட்டும் எதிர்ப்பை சம்பாதித்தது மட்டுமின்றி சினிமா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், அங்கே பிரச்சனை உருவாக்கும் வகையில் பேசி தேவையின்றி ஒற்றுமையாக இருக்கும் சினிமா துறையினர் மத்தியிலும் குழப்பத்தை உருவாக்கும் வகையில் பேசி சினிமா துறையினர் மத்தியிலேயே கடும் எதிர்ப்புகளை சம்பாதித்து வைத்துள்ளார் பா.ரஞ்சித். இது ஒருபுறம் இருக்க, மறுபக்கம் மாரி செல்வராஜ் மேலும் கமலஹாசன் தேவர் மகன் பார்க்கும்போது எனக்கு வலி, விளைவுகள், அதிர்வுகள், பாசிட்டிவ், நெகட்டிவ் என அனைத்துமே ஏற்பட்டன. அந்த நாளை என்னால் கடக்க முடியவில்லை. சினிமாவாக பார்த்த ஒரு படம் சமூகத்தை எப்படி புரட்டி போடுகிறது, என்னவெல்லாம் செய்கிறது, அது சரியா தவறா என்றெல்லாம் உழன்று கொண்டிருந்தேன் என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இப்படி பா.ரஞ்சித், மாரி செல்வராஜ் இருவரும் நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் என இன்றைய நாகரிக உலகில் மக்கள் அனைவரும் சகோதரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழலில் பேசுவது, மக்கள் இவர்கள் இருவரையும் புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பது இவர்களின் படத்திற்கு வரும் எதிர்ப்பு மூலம் வெளிப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இயக்குனர் கௌதம் மேனன் சமீபத்தில் அளித்த பேட்டியில் சாதிய ரீதியிலான படங்களை எடுப்பதில் தனக்கு விருப்பமில்லை என்றும் மக்கள் அதனை வரவேற்பது கிடையாது என்றும் பேசியுள்ளார். சில இயக்குநர்கள் இருக்காங்க, நான் அவர்களின் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. சாதியத்தையும் பிரிவினைவாதத்தையும் வைத்து அவர்கள் படம் எடுத்து வருகின்றனர். ஆனால் அவர்களால் அதனை நிகழ்கால சினிமாவாக எடுக்க முடியாது. பல சிக்கல்கள் வரும். அதனால் அவர்கள் எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் இப்படி நசுக்கினார்கள், பிதுக்கினார்கள் என்பது போல படம் எடுத்து வருகின்றனர். ஆனால் மக்கள் அதை பெரும்பாலும் விரும்புவதில்லை. தியேட்டருக்கு வந்து என்டர்டெயினாக மட்டுமே மக்கள் படம் பார்க்க வருகின்றனர் என இயக்குனர் கௌதம் மேனன் சமீபத்தில் அளித்த பேட்டியில் பேசியுள்ளார். இந்த பேட்டியை பார்த்த பலரும் பா.ரஞ்சித், மாரி செல்வராஜ் ஆகியோரை தான் பெயரால் சொல்லாமல் வெளுத்து வாங்கியுள்ளார் கௌதம் மேனன் என கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.